பெண்களுக்கு பாதுகாப்பை எந்த அளவுக்கு ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு அஞ்சலி மேம் நீங்க சொல்லுங்க.
ம்.
சார் என்ன சார் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
மேம் இப்ப நேத்து ஒரு பொண்ணு வந்து காணொலியை போடுறாங்க சமூக வலைதளத்துல.
நான் ஒரே ஒரு விஷயம் மேம், ஒரே ஒரு சார், ஒரே ஒரு விஷயம் சார்.
ஒவ்வொருத்தரா பேசுங்க ப்ளீஸ்.
இரவு இரவு எட்டு மணியில இருந்து ஐந்து மணி வரை பெண்கள் வந்து நைட்டு ஷிஃப்ட் பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க. எதுக்காக சொன்னீங்க? அப்ப அவங்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கிறது தானே இது. அப்ப உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்ற காரணத்துக்காக தானே நீங்க அதை பண்ணீங்க.
மேம் மேம் காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவங்க நைட்டு ஆறு மணி வரைக்கும் உழைக்கிறாங்க மேடம் நம்ம பெண்கள்.
இருங்க, நான் சொல்றேன்.
அவங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரீ டைம் வேணாமா?
இல்லம்மா,
யாரும் பகல்ல மட்டும் வேலை செய்யறது கிடையாது.
சொல்லுங்க. நம்ம என்ன மிஷினா நம்ம?
நைட்ல வேலை பார்த்தா பகல்ல அவங்க ஓய்வு எடுக்கிறாங்க, பகல்ல வேலை பார்த்தா நைட்டு ஓய்வு எடுக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஷிஃப்ட்ன்றது மாறி மாறிதான் வரும்.
பாதுகாப்பு இல்லைன்றத அவங்களே உறுதிப்படுத்திட்டாங்க.
இப்ப இந்த இடத்துல பாலின வேறுபாடு கொடுக்குறீங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றத அவங்களே உறுதிப்படுத்திட்டாங்க.
ஆமா
அப்படி கிடையாது மேடம், அப்படி சொல்ல வரல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க?
மேடம், மகளிர் காவல் நிலையம் புதுச்சேரியில் எத்தனை இருக்கு?
சொல்லுங்க சார். இது இத பத்தி பேசுற டாபிக்கே இப்ப இல்ல மேடம்.
ஒரு ஒரு அறிவிப்பு சமீபத்துல அரசு.
நீங்க டைவர்ட் பண்றீங்க.
பாதுகாப்பு, பெண்களோட பாதுகாப்பு இங்க கேள்விக்குறிதான் மேடம். அனைத்து துறைகளிலையும் தோல்வி அடைஞ்ச அரசு
பாதுகாப்பு இருக்குங்க. பாதுகாப்பு இல்லாம
மேடம் மேடம் அப்படி
என்ஆர் congress
உங்களுக்கு எல்லாம் இந்த
பார்க்க
அரசு.
இடத்துல காட்டுறேன்.
போனா பெண்களுக்கு எல்லா தொ- தொகுதியிலையும் தான் மேடம் பிரச்சனை வருது, எல்லா மாநிலத்திலையும் தான் மேம் பிரச்சனை வருது.
பொதுவா பேசக்கூடாது மேடம். ஒரு
பிரச்சனை இருந்துகிட்டே
புரியுதுங்களா?
பெண்மணியா இருந்து
இருக்கணும்.
புதுவையில
பேசுங்க.
நீங்க பெண்களுக்கு
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு
சமூக சேவையில இருந்து
பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கணும்.
மேடம்.
வந்திருக்கிறீங்க, சமூக சேவையில இருந்து வந்திருக்கிறீங்க.
நீங்களே ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணாதீங்க.
உங்களுக்கு சமூக சேவையில இருந்து வந்ததுனால பெண்களுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கட்சி சார்ந்து பேசணும்னு பேசாதீங்க. பெண்களுடைய
கட்சியை சார்ந்து பேசல மேடம், பெண்களுக்கு ஆன உரிமையை தான் நான் பேசுறேன். என்ன பாதுகாப்பு இல்லைன்றீங்க நீங்க சொல்லு,
அதாவது
பாதுகாப்பு இல்ல மேடம்.
எனக்கு புரியவே இல்லையே.
இன்னைக்கு pondicherry யில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது லட்சம் பேருக்கு மேலதான் பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எத்தனை மகளிர் காவல் நிலையம் இருக்கீங்க?
ஆ, பாதுகாப்பு இல்லாமலா சார் வெள்ளி சனி ஞாயிறு ஸ்டூ- மக்கள் ஸ்டூடெண்ட் எவ்வளவு பேர் வராங்க pondicherry?
மகளிர் ஆணைய தலைவி யார் மேடம்? மகளிர் ஆணைய தலைவி மகளிர் ஆணைய தலைவி யார் மேடம்?
ஆ? மகளிர் ஆணை தலைவியா?
யார் மேடம் பேர்? அவங்க பேர் இல்ல மேடம், நீங்க சொல்லுங்க, அவங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியாது? ஆ, இல்ல என்ன தெரியாது.
பாதுகாப்பு இல்லைன்றீங்க, நீங்க தான் சொல்லணுமா?
மேடம், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவியா இருக்கிறீங்க, உங்களையே உங்களாலேயே மகளிர் அணி தலைவியினுடைய பேரை சொல்ல முடியல போது அப்ப எந்த அளவுக்கு அந்த கட்டுமான அமைப்பு இருக்கு? எப்படி அவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க?
கட்டுமான வேணாம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அமைப்பு தான் அந்த பெண்கள் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. அதனுடைய தலைவருடைய பேரையே நீங்க உச்சரிக்க மாட்டேங்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதுல அடிப்படை உறுப்பினர்கள் இல்லை அப்படின்னும் போது புதுச்சேரியில எப்படி நீங்க பாதுகாப்பு கட்டமைப்பு உருவாக்குவீங்க?
நாங்க ஏங்க அவங்க பேரை நாங்க ஏங்க சொல்லணும்? அவங்க பேரை நாங்க ஏங்க சொல்லணும்?
அதனுடைய தலைவரை உருவாக்கல, அதனுடைய உறுப்பினர்கள்
அது ஏங்க நீங்க
நாங்க ஏன் சொல்லணும்?
போடல, போய் அவதாரம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க.
மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தை பத்தி பேசாதீங்க. மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தை பத்தி
நானும் தான் விமன் கமிஷன்ல மெம்பரா
என்ஆர் congress
பேசாதீங்க.
இருந்தேன்.
அரசு எப்படி நீங்க செயல்படுறீங்க?
உங்களுக்கு தேவை என்ன?
ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னாக்கா தானா
மகளிர்ல என்ன பாதுகாப்பு கொடுக்கல? என்ன போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு வாங்க?
நீங்க மேடம் மேடம் அதை நிறுத்துங்க. மகளிர் ஆணைய தலைவி பெயர் என்ன அதை சொல்லுங்க.
போட்டா வந்து ஒரு கேஸ் அந்த மாதிரி மகளிர் ஒரு விஷயம், ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு மேல அந்த இடத்துல ஒரு காலேஜ்ல ஒரு இஷ்யூ நடக்குதுன்னாக்கா பெண்கள் ஆணையத்துல இருக்கிற அவங்க
மகளிர் ஆணைய தலைவி பெயர் என்ன சொல்லுங்க. வந்தாதான் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்றீங்களே, உங்களாலேயே அந்த தலைவி பெயரை தெரியல, என்ன செயல்படுறாங்கன்னு தெரியல, எப்படி மகளிர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
ஏங்க அவங்க எதுக்குங்க மகளிர் ஆணையம் அவங்க பேர் எங்க நாங்க எடுக்கணும்?
நேரா போய் பார்த்து அதை
கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களை பத்தி ஏன் அவங்க பேர்
இதுவே அவங்களுக்கு
என்ன மேடம் பேசுறீங்க நீங்க?
சொல்றீங்க?